முதலில் இந்த திராவிடம் என்கிற சொல் அது எங்கிருந்து வருகிறது, அது எந்த மொழி சொல், இதை எல்லாரும் பிள்ளைகள் கவனத்தில் எடுத்து. இந்த சொல்லே சமஸ்கிருத சொல். சமஸ்கிருதம் என்பது பிராமணர்களுடைய தாய்மொழி. அவர்களுடைய மொழியில் இருக்கிற ஒரு சொல்லை எடுத்து அவர்களையே எதிர்ப்போம், அவர்களுக்கு எதிரானது என்று கற்பிப்பது எவ்வளவு பெரிய வேடிக்கையானது என்பதை அறிவு சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிடம் என்கிற சொல்லையே கால்டுவெல் போப் மனுஸ்மிருதியில் இருந்துதான் எடுத்தேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு தெரியும் மனுஸ்மிருதி யாருடைய நூல் என்று. ஆரியம் திராவிடம் இரண்டு சொல்லுமே ஐரோப்பியர்கள் இந்த நிலத்தில் பயன்படுத்தியது. ரெண்டுமே வடபுலத்தில் ஆரியம், தென்புலத்தில் திராவிடம் என்று. இந்த திராவிடம் என்பது என் அன்பு பிள்ளைகளே, என் அருமை பெற்றோர்களே, வடபுலத்திலிருந்து தென்புலத்திற்கு நகர்ந்து வந்த பிராமணர்களை குறிப்பதுதான் இந்த திராவிடம். பஞ்ச திராவிடர் என்றுதான் சொல்வார். இது பஞ்ச திராவிடம். இன்றைக்கும் நம்முடைய தாத்தா உ.வே. சாமிநாதர் ஐயரை, ஞான சம்பந்தரை திராவிட சிசு என்றுதான் சொல்லுகிறார்கள். இப்போது கூட காஞ்சி சங்கர மடத்திற்கு ஒரு இளைய மடாதிபதியை தேர்வு செய்திருக்கிறார்கள். அவர் பேர் டிராவிட் என்றுதான் முடியும். எப்படி இருக்கு? ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு என்ற ஒன்று. பிராமணர், பிராமணர் அல்லாதோர் அப்படி ஒரு இயக்கம். பிராமணர் அவர் தனியா இருக்க. இந்த பிராமணர் அல்லாதோரில் யார் யார்? இதுதாங்க கேள்வி. இதுல யார் யார்? இவர்கள் எதற்காக இந்த தமிழர் கழகம் என்று தொடங்க இருந்ததை திராவிடர் கழகம், காலையில வரைக்கும் மாநாட்டில் தமிழர் கழகம் தான் இருக்கு, திடீர்னு திராவிடர் கழகம் ஏன்? அருகில் இருந்த சிபி சிற்றரசு போன்ற பெரிய பெரிய தலைவர்கள், ஐயா இது தமிழர் கழகம் என்று இருந்தால் நீங்கள் தலைமை ஏற்க முடியாது. யார்கிட்ட? ஐயா ஈவேரா இடத்துல. அதனால அதை திராவிடர் கழகம் என்று மாற்றுகிறார்கள். இந்த காலையிலிருந்து தமிழர் கழகமா இருந்து திராவிடர் கழகமா மாறுவதற்கு யாரை வைத்து பேசினால் அதை மக்களை சரி செய்ய முடியும் என்று அவரோடு முரண்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களை அழைத்து வர சொல்லி அவரிடத்தில் அந்த பொறுப்பை கொடுத்து ஒரு அளப்பெரிய ஆற்றல் கொண்ட பெருமகனார் அண்ணாதுரை அவர்கள் 3 மணி நேரம் அதை பேசி அந்த திராவிடம் என்பது ஏன் என்பதை அப்படி.